நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 44. பயிற்சிக்காக ஹிந்தியில் குன்றா வினை present perfect tense விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. மைனே கியா ஹே, நான் செய்திருக்கிறேன். தும்னே கியா ஹே, நீ செய்திருக்கிறாய். ஹம்னே கியா ஹே, நாம் செய்திருக்கிறோம். ஆப்னே கியா ஹே, நீங்கள் செய்திருக்கிறீர்கள். உன்ஹோனே கியா ஹே, அவர் செய்திருக்கிறார். இன்ஹோனே கியா ஹே, இவர் செய்திருக்கிறார். உஸ்னே கியா ஹே, அவன் செய்திருக்கிறான். மைனே சாய் பி ஹே, நான் டீ குடித்திருக்கிறேன். உன்ஹோனே கியா தேக்கா ஹே, அவர் என்ன பார்த்திருக்கிறார். மைனே கிதாப் படி ஹே, நான் புத்தகம் படித்திருக்கிறேன். நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 44. பயிற்சிக்காக ஹிந்தியில் குன்றா வினை present perfect tense விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. மைனே கியா ஹே, நான் செய்திருக்கிறேன். தும்னே கியா ஹே, நீ செய்திருக்கிறாய். ஹம்னே கியா ஹே, நாம் செய்திருக்கிறோம். ஆப்னே கியா ஹே, நீங்கள் செய்திருக்கிறீர்கள். உன்ஹோனே கியா ஹே, அவர் செய்திருக்கிறார். இன்ஹோனே கியா ஹே, இவர் செய்திருக்கிறார். உஸ்னே கியா ஹே, அவன் செய்திருக்கிறான். மைனே சாய் பி ஹே, நான் டீ குடித்திருக்கிறேன். உன்ஹோனே கியா தேக்கா ஹே, அவர் என்ன பார்த்திருக்கிறார். மைனே கிதாப் படி ஹே, நான் புத்தகம் படித்திருக்கிறேன். நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 44.
பயிற்சிக்காக ஹிந்தியில் குன்றா வினை present perfect tense விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. மைனே கியா ஹே, நான் செய்திருக்கிறேன். தும்னே கியா ஹே, நீ செய்திருக்கிறாய். ஹம்னே கியா ஹே, நாம் செய்திருக்கிறோம். ஆப்னே கியா ஹே, நீங்கள் செய்திருக்கிறீர்கள். உன்ஹோனே கியா ஹே, அவர் செய்திருக்கிறார். இன்ஹோனே கியா ஹே, இவர் செய்திருக்கிறார். உஸ்னே கியா ஹே, அவன் செய்திருக்கிறான். மைனே சாய் பீ ஹே, நான் டீ குடித்திருக்கிறேன். உன்ஹோனே கியா தேக்கா ஹே, அவர் என்ன பார்த்திருக்கிறார். மைனே கிதாப் படி ஹே, நான் புத்தகம் படித்திருக்கிறேன். நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம்.